முதல்வர் டேபிளில் உளவுத்துறை ரிப்போர்ட். திமுக 2026ல் தேறாது. முதல்வருக்கே விபூதி அடித்த மதுரை மண்டல தலைவர்கள். மதுரை மாநகராட்சியில் சுமார் 200 கோடி ரூபாய்க்கு மேல் நடந்துள்ள ஊழல் திமுக ஆட்சியை ஆட்டம் காண வைத்துள்ளது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட வீடு மற்றும் நிறுவனங்களிடம் குறைவான வரியை வசூல் செய்து சுமார் 200 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் சுமார் 40 முதல் 50 லட்சம் வரை வரி செலுத்த வேண்டிய நிலை இருந்தால் மாநகராட்சி அலுவலர்களின் பாஸ்வேர்டு மற்றும் மாநகராட்சி கமிஷனரின் பாஸ்வேர்டுகளை முறைகேடாக பயன்படுத்தி அதில் 4 லட்சம் 5 லட்சம் வரி செலுத்தினால் போதும் என சுமார் 10 லட்சம் வரை லஞ்சம் பெற்றுக்கொண்டு இப்படி பல வீடுகளிலும் நிறுவனங்களிடமும் மோசடி செய்து சுமார் 200 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக 8 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஆளும் திமுக அரசுக்கு ஏற்கனவே மக்கள் மீது இருக்கும் அதிருப்தி மதுரை மாநகராட்சி விவகாரம் மேலும் மக்கள் மத்தியில் அவப்பெயரை ஏற்படுத்தி தந்தது. குறிப்பாக மதுரையில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 5 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி 5 தொகுதிகளிலும் சமநிலையில்தான் வெற்றி பெற்றது. அப்படி ஒரு சூழலில் தற்பொழுது இந்த 200 கோடி ரூபாய் ஊழல் விவகாரம் தேர்தல் நேரத்தில் திமுகவை பின்னடைவுக்கு தள்ளும் சூழலுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இது குறித்து உடனே மூத்த அமைச்சர் நேருவை விசாரணை நடத்த முதல்வர் MK Stalin உத்தரவிட்டார். அந்த வகையில் அனைத்து மண்டல தலைவர்கள் மற்றும் மதுரையின் முக்கிய அமைச்சர்களான PTR மூர்த்தி மற்றும் மாவட்ட செயலாளர் தளபதி மணிமாறன் ஆகியோர் முன்னிலையில் KN Nehru விசாரணை தொடங்கியிருக்கிறார். மேலும் மாவட்ட செயலாளர்களுக்கு செம்ம டோஸ் விட்டு இருக்கிறார் KN Nehru என்று கூறப்படுகிறது. உங்கள் மாவட்டத்திற்குள் உள்ள மண்டலத்தில் இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, நீங்கள் ஏன் கண்காணிக்கவில்லையா என்றெல்லாம் அமைச்சருக்கே KN Nehru dose விட்டதற்கு முக்கிய காரணமே முதல்வர் MK ஸ்டாலினிடமிருந்து வந்த அழுத்தம் தான் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதுரையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையுடன் 10க்கு 10 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று திமுக மிக தீவிரமாக வேலை செய்து வரும் நிலையில் தற்போது இந்த 200 கோடி ரூபாய் ஊழல் விவகாரம் திமுகவிற்கு மதுரையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கடந்த வருடம் இறுதியில் திமுக தரப்பில் உளவுத்துறை மூலம் சில சர்வே ரிப்போர்ட்டுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டுகள் பல ஆய்வுகளுக்கு பின்பு தற்பொழுது முதல்வர் கவனத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் 234 தொகுதிகளில் எடுக்கப்பட்ட அந்த சர்வே ரிப்போர்ட்டில் திமுக ஆட்சி கடந்த 4 வருடங்களில் கொண்டு வந்த 1000 ரூபாய் மகளிர் திட்டத்தை தவிர்த்து மற்ற எந்த ஒரு திட்டமும் மக்கள் மத்தியில் ஆதரவை பெறவில்லை. அந்த வகையில் திமுக ஆட்சிக்கு 50% ஆதரவும் 50% எதிர்ப்பும் சம அளவில் உள்ளது என்று முதல்வர் MK ஸ்டாலினின் கவனத்திற்கு உளவுத்துறை ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழல் முதல்வரை மிகப்பெரிய அளவில் கோபத்திற்கு ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 200 கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக மதுரை திமுக மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளது அவர்கள் குற்றம் செய்துள்ளது நிரூபிக்கப்பட்டதால் தான் இப்படி ஒரு ராஜினாமா கடிதத்தை திமுக அரசு பெற்றிருக்கிறது என்றும் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு அவப்பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.